அன்பு நேயர்களே வணக்கம். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் கூட 108 திவ்யதேசங்களில் சோழ நாட்டின் தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தில்லை திருச்சித்திரகூடப் பெருமாளாகிய தில்லை கோவிந்தராஜ பெருமாளின் இந்த திருமஞ்சன காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்த்து ரசிக்கப் போகிறீர்கள். தில்லை கோவிந்தராஜ பெருமாள் மாசி மக தீர்த்தவாரி ரொம்ப முக்கியம். அது கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடலிலே கிள்ளை அப்படிங்கிற இடத்திலே தான் அந்த தீர்த்தவாரி நடைபெறும். அது 24ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது நேற்று நடைபெற்றது. அங்கு சமுத்திரஸ்தானம் முடிந்தவுடன் நேராக அவர் புறப்பட்டு வருகின்ற இடம் பக்கத்திலே கீழ்புவனகிரி என்கிற ஊரிலே நன்னய ராமானுஜகூடம் என்ற பிரசித்தி பெற்ற ராமானுஜகூடத்துக்கு எழுந்தருள்வார். கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு மேலே அவருக்கு முதல் வரவேற்பு மண்டகப்படி அங்கே கொடுக்கப்படுகிறது. அந்த வரவேற்பு காட்சியை இப்பொழுது பார்க்கின்றீர்கள். பெருமாள் வந்துவிட்டார். அதற்கு பிறகு அன்றைக்கு இரவு அங்கே இருக்கக்கூடிய திருமால் அடியார்கள் எல்லாம் அருளிச் செயலை பாடி அவனுக்கு நாம சங்கீர்த்தனத்தை சமர்ப்பணம் செய்வார்கள். பஜனை பாடி வழிபடுவார்கள். அந்த வழிபாட்டை இப்பொழுது பார்க்கின்றீர்கள். அதற்கு பிறகு அர்த்த ஜாமம் முடிந்து திரை போடப்பட்டுவிடும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 25/2/24 ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அலங்கார திருமஞ்சனம் மிக விசேஷமாக நடக்கும். கவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமிழ் சந்து முந்தி நிவா வலங்கொள் தெய்வ புனல் அப்படின்னுட்டு திருமங்கையாழ்வார் தெய்வ புனல் என்னட்டு மங்களாசாசனம் செய்கிறார். எந்த நதி தெரியுமா? அந்த சிதம்பரத்துக்கும் புவனகிரிக்கும் இடையில ஓடக்கூடிய பிரசித்தி பெற்ற வெள்ளாறு, ஸ்வேத நதி அப்படின்னு சொல்வார்கள். அது ரொம்ப புகழ்பெற்ற நதி. நீ வா என்று சொன்னதினாலே அதில் நிவா நதி என்னட்டு அந்த நதிக்கு திருமங்கையாழ்வார் பெயர் சூட்டி இருக்கிறார். கமிழ் சந்து முந்தி நிவா வலங்குள் தெய்வ புனல் என்னட்டு சொல்றார். அந்த நதி நீரினாலே அவருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இதோ திருமஞ்சன ஏற்பாடுகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முதலிலே இந்த கும்பம் வைத்து புண்ணியாக வாசனம், வாசுதேவ புண்ணியாக வாசனம் என்று இந்த புண்ணியாக வாசனத்தை சொல்வார்கள். அதற்கு அங்கமாக முதல் முதலிலே விக்வக்ஷேன ஆராதனம் நடைபெறுகின்றது. வேத மந்திரங்களை கொண்டு அந்த ஆராதனம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது பெருமாள் திருமஞ்சனத்துக்கு தயாராகிவிட்டார். முதலிலே அவருக்கு பாலாபிஷேகம், க்ஷீராப்திநாதன் அல்லவா, அதனாலே பாலாபிஷேகம் அவருக்கு நடைபெறுகின்றது.
அப்பொழுது சொல்ல வேண்டிய புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், விஷ்ணு சூக்தம், ஸ்ரீ சூக்தம், பூ சூக்தம் என்ற பஞ்ச சூக்த மந்திரங்களோடு உபனிஷத் மந்திரங்களையும் சொல்லி அந்த திருமஞ்சனம் நடைபெறும். இதோ பஞ்சாமிர்த திருமஞ்சனம். 5 என்பது பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டமான ஒன்று அல்லவா? ஐவகை கனிகளாலே அதிலே தேன் கலந்து இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது
सरस्वतीर्षं देवं विश्वाक्षं विश्वसम्भुवं विश्वनारायणं देवमक्षरं परमं पदं विश्वतः परमं नित्यं विश्वनारायणे
ததி அபிஷேகம், அதாவது தயிரினாலே அபிஷேகம் திருமஞ்சனம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்ணனுக்கு ரொம்பவும் பிடித்தது. சித்திரகூடத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் கண்ணன் அல்லவா அப்படி நினைச்சுதான் திருமங்கையாழ்வார் 2 பதிகங்கள் பாடி இருக்கிறார். ஆடல் நல் மாவுடை தாயர் ஆனிரைக்கு அன்று இடர் தீர்ப்பான் என்றுட்டு கண்ணனாகவே கருதுகின்றார். இந்த திருமஞ்சனம் முடிந்தவுடனே தொடர்ந்து வாசனை பொடிகள், திரவிய பொடிகள் என்ன, மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாம் நடைபெறுகின்றது. அந்த காட்சிகளை எல்லாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் நின்றது பாட திளைத்து அமர் செய்து வருவான் சித்திரகூடத்து உள்ளானே என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். சித்திரகூடத்து உள்ளான் என்று ரொம்ப அழகா சொல்றார். குலசேகர ஆழ்வார் இந்த பெருமாளை ராமனாவே நினைக்கிறார். அங்கண் நெடுமதில் புடை சூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் ஜோதி வெங்கதிரோன் குலத்துக்கு ஓர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கண் கருமுகில ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வன் எம் பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிர காணும் நாளே என்றிட்டு என்னைக்கு இந்த பெருமாளை பார்ப்பேன் என்றிட்டு அவர் அப்படி ஆதங்கப்பட்டார். ஆனால் நாம் இப்பொழுது எங்கே இருந்தாலும் இந்த பெருமாளை கண்குளிர பார்த்து கொண்டிருக்கிறோம். அவனை பார்த்தாலே நம்முடைய கண்கள் மயங்கும், மனம் உருகும்.
காவிமலர் நெடுங்கண்ணார் கைதொழ வீதி வருவான் அப்படின்னுட்டு திருமங்கையாழ்வார். அப்பொழுது பிரம்மோற்சவம் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது, வீதி உலா எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மாசி மக மண்டகப்படி முடிந்தவொடனே, மாலையில திருக்கல்யாணம் முடிஞ்சவுடனே பெருமாளுக்கு வீதி வலம் உண்டு. காவிமலர் நெடுங்கண்ணார் கைதொழ வீதி வலம் வருவான். இவனை தேவர்களெல்லாம் வணங்குவதாக திருமங்கையாழ்வார் பாசுரத்திலே சொல்லுகின்றார். காரணம், பெருமாளுக்கு தேவாதி தேவன், சித்திரகூடத்து தேவாதி தேவன் என்று பேர். தேவர் வணங்கு தன் தில்லை திருச்சித்திரகூடத்து உள்ளானே. தேவர் வணங்கு தன் தில்லை, தன்னனா ரொம்ப குளிர்ச்சி பொருந்திய தில்லை மரங்களாலே சூழப்பட்ட அந்த சித்திரகூடத்தில் உள்ளான். அவன் பார்த்தாலே என்ன அழகு தெரியுமா? அந்த அழகை ஆனந்தமா அனுபவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். கருமுகில் போல்வதோர் மேனி, கையன ஆழியும் சங்கும், பெருவிரல் வானவர் சூழ, ஏழுலகம் தொழுது ஏத்த ஒரு மகள் ஆயர் மடந்தை, ஒருத்தி நிலமகள், மற்ற திருமகளோடும் வருவான் சித்திரகூடத்து உள்ளானே. இவனை பார்த்தாலே போதும். அதனால தான் நீங்க தவம் கூட பண்ண வேணாம், பெருமாளை பாருங்க என்கிறார். உண்பாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டாம். தமதார் இமையோர் உலகாள கிற்பீர் கானாட மஞ்சை கனமாட மாடே கயலாடு கானீர் பழனம் புடைப்போய் தேனாடு மாட கொடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. தில்லை திருச்சித்திரகூடத்துக்கு போங்க, நீங்க தவம் கூட பண்ண வேண்டியதில்லை, உண்பாட தவம் பண்ண வேண்டாம். உங்களை காப்பாற்றுவதற்கென்றே கங்கணம் கட்டி கொண்டு தில்லை திருச்சித்திரகூடத்திலே அவன் இருக்கின்றான் அப்படின்னுட்டு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். அந்த திருச்சித்திரகூடத்திலே இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய திருமஞ்சனத்தை பார்த்து அவனிடத்திலே மனம் ஈடுபட்டு அவனிடத்திலே சரணாகதி புகுந்தால் இந்த உலகத்திலே பலகாலம் நிற்கும்படி வாழலாமா. சீரார் பொழில் சூழ்ந்து அழகாயதில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண் மாலுக்கு ஆறாத உள்ளத்து அவர் கேட்டு உவப்ப அலைநீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலிமாலை ஓர் ஒன்பதோடு ஒன்றும் பாரார் உலகம் அளந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர்தாமே. இந்த அற்புதமான அனுபவத்தை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். அந்த திருமஞ்சன காட்சி, இந்த திருமஞ்சன காட்சியை தான் பெரியாழ்வார் ரொம்ப அற்புதமான முறையிலே வர்ணிக்கிறார். கடைசியில் பார்த்தீங்கன்னா, அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டி வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி செப்பென மென்முலையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சொத்தம் பிரான் இங்கே வராயின்னுட்டு திருமஞ்சனத்துக்கு அழைக்கிறாராம். அந்த திருமஞ்சனத்தை தான் கண்ணார கண்டு களித்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்திலே வெவ்வேறு பகுதிகளிலே நாம் எல்லாம் வசித்தாலும் கூட திருமங்கை ஆழ்வார் ஈடுபட்ட தில்லை சித்திரகூடத்து அந்த எம்பெருமானுக்கு நடக்கக்கூடிய ஆனந்தமான அலங்கார திருமஞ்சன காட்சியை பார்க்கக்கூடிய பாக்கியம் இன்றைக்கு நமக்கு கிடைத்தது. அவனுடைய புகழை பாடி அவனுடைய திருவடிகளிலே சரணடைவோம்.